நாலு மாசம் முழுகாம இருந்த கிழவி கிழவன் திண்ட கைய கழுவுறியான், பிள்ளை வத்து தூக்குறாடா.
எப்படி இந்த கம்பியை சாய்க்க போறாங்க, போட்டு அமுக்க போறாங்க?
எத்தனை பேரத்துக்கு விதவு வெதறு காணாம போகுதோ.
எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நாடகத்தை கெடுத்துறாத, காலையில சீட்டு காசு கட்டணும். இவன் ஏற்கனவே சம்பளத்தை குறைச்சு கொடுப்பேன், பாதி இடையில நின்றா துப்புரா கொடுக்க மாட்டேன். ஆ உங்களை பூராமே ஒரு தப்பு தப்புறேப்பா, இவனும் ஒரு தப்பு தப்புறேன்.
கலைஞர
இந்த கம்பி ஆடுறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஐயா கலைஞருக்குவா, உன்னை நல்லா கூட தூம்புறேன், அந்த கம்பியை சாம்புறாவ. ஐயா கவிழ்த்துல அண்ணன் பொன்னாட பொறுத்தவரைக்கும் உனக்கு ஒரு நன்றி, அவ்வளவு தம்பியை சாத்துறாம.
பிள்ளை வத்து தூக்கம் போது
நாலு மாசத்துலயேவா அகனிய
அங்கனைய பிறந்த புள்ள கலப்பைய புடிச்சு உழுகுறேன்.
அவன் கலப்பையும் பிடிச்சி உழுவாண்டா, அவன் ஜாமானையும் பிடிச்சி உழுவாண்டா. ஏய் கலப்பையோட சாமானை பிடிச்சி உழுவியா?
அப்ப மறுபடியும் கிளவி நிறமாசம் முழுகாம
அகனியவா நான் போயிட்டு வர்றேன், இப்படி ஒரு குறி பார்க்க வேணாம்.
சொல்ற. ஏய் சாமி வாஞ்சா நீ ஊன் சொல்லு.
ஊம் என் பொழப்பே ஊம் போடுற பொழப்பா போச்சே.
அப்ப கிளவி பிள்ளை பக்கம் போது பிள்ளை இறங்கின சோர்ல பன்னெண்டு வடிக்கிறேன்.
ஏழே நோத்தா ஒண்ணு வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னா அடுத்து இப்பயே பத்தி விட்டுறணும்டா.
அப்ப மறுபடியும் கிளவி ஏன் மிஸ்டர் நாக்கு போடு.
ஒரு அளவு இல்லையாடா?
சரி என்ன இதெல்லாம் வந்து அந்த காலத்துல உங்க சாமி மகிமை உனக்கு தெரியாதுடா.
ஏ எந்த சாமி மகிமையா இருந்தாலும் பத்து மாதம் பத்து மாதம் வேணும்டா,
கண்ணாடி ஏன் கண்ணாடி கண்டாளி மனே.
பத்து மாதம் வேணும்டா. பத்து மாதம் அகனே நாலு உள்ள பத்தாண்டா பன்னெண்டு படிச்சாண்டா அப்பயே. ஏய் இதெல்லாம்
ஆமா அப்படி சொல்றேன் தம்பி.
ஏய் உங்களை எரிஞ்சு
பூரா என் தம்பி கடா கொடூரமா.
அப்புறம் எனக்கு உனக்கு தம்பின்னு எனக்கு நான் மச்சினீங்களா? எனக்கு தம்பி இது.
அப்ப படிப்புக்கு பணம் இல்லாம கிளவி ரெண்டு மாசம் முழு. ரவி ரவி என்னாச்சுனே கரெக்டா குடி குடி சொன்ன சொல்லு தப்பாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்ப கிளவி பதினாறு உள்ள ஒரே பிரசவத்துல பக்குறா.
கம்பி மூடுங்க.
ஓஞ்சி மண்டங்கள உடச்சு விடுவேன். ஏன் ஒரு அளவு இல்லையாடா? ஏ நீ போய் பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு.
முண்டை தேங்காய் திங்கிறதுக்கு உடச்சு பார்த்தேன், உடைய முடியல. கால திண்ணி கூதிமையன்.
ஆ பாடா
அப்ப பதினாறு பிள்ளையும்
ஐயா இரு, இழந்தங்காயா இருக்கு திண்டுக்கிறேன்.
கூதி பண்ணாத. பதினாறு பிள்ளையும் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு
அப்ப பள்ளிக்கூடமே அவங்களுக்கா தானே கட்டியிருப்பாங்க.
கிளவி உமற்றா வாய
திருப்பி ஒம்மற்றாளா வாயில விட்டுருப்பாம இருக்க கிழவன். அப்ப ஒம்மடத்தானே செய்யும். நானு எவ்வளவு நேரம் பொறுப்பு.
அப்ப வாய காணா.
வாய காலாண்டு ஒருத்த அடைச்சிட்டானா, அப்படியே இதை லப்பத்தோத்த அடைச்சிட்டானா
கிளவி ஏழு மாசம் நிரசன.
பொழந்து போச்சுடா. வயிற்றுல ஆஃப் பண்ணு. ஏய் கேமராவில் தூக்குங்கப்பா, நாடகம் வேணாம் ஒண்ணு வேணாம்.
அப்ப பெத்த பிள்ளைக்கு பொங்க வைக்க
எங்க போனாங்க?
ஐயனாரு கோயிலுக்கு போறாக.
ஆ போகட்டும் போகட்டும்.
போன கிழவனும் கிழவையும் அவசரத்துல பொங்க பானைய மறந்துட்டாங்க. அந்த
கிழவன் கிழவியும் பொங்கப்பானை வைக்க போனவங்க, இங்க இருந்து பொங்க வைக்க ஐயனார் கோயிலுக்கு போனவங்க, பொங்க வைக்க தானே போனவங்க பொங்கப்பானையை மறந்துட்டு ரெண்டு பேரும் யாரோ உம்ப போனாங்க.
தம்பி இங்க வாங்களேன். ஆடு எங்க போயிருச்சு நொண்டி சாமி?
நீ மேய்ச்ச ஆடு எங்க போயிருச்சு என் நொண்டி சாமி?
கள்ளிச்சரி கம்மாயா கிழட்டு போயில.
டாய் கள்ளிச்சேரி கம்மாயா பாண்டி
கள்ளிச்சரி கம்மாயா உடமரந்தான் படுக்க ஒய்யாரமா உடமரத்துக்காரே. என் கள்ளிச்சரி காளி முனி ஐயா
ஓடோடி வாடா.
தங்கச்சி காளி அத்தா அண்ணே நல்ல முனியாண்டியா. தங்கச்சி காளி அத்தா அண்ணே நல்ல முனியாண்டியா. அவன் புடிச்சாலும் பேய்களை ஆட்டி வைப்பேன் கள்ளிச்சரி முனியாண்டியா.
கள்ளிச்சேரி காளி அடா ஆடி வர வேணுமடா நீ ஓடி வர வேணுமடா நீ ஓடி வாடா.
உருத ரெண்டுருச்சு ஆமராஜா.
ஆமாய் ஊரு திரண்டுருச்சு
உருத ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு ஒற்றுமையும் ஆயிருச்சு உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு ரெண்டுருச்சா என் மாமா.
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா.
நம்ம நாடகத்தை பார்க்க தனையலாம் மாமா. சாமி ஊரா ஆடுது, சாமி ஊரா ஆடுது.
போடு இந்த இந்த இந்த
எந்த சாமி என்ன சாமின்னு எனக்கு தெரியல, இந்த கூட்டத்துல ஆடுறது எனக்கு புரியல.
புரியல.
ஓடு தானே தந்தானே தந்தே நன்னே நன்னானே,
தானே தந்தானே தந்தே நன்னே தந்தானே
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே, தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே, தானே நன்னானே நன்னே நன்னே தன்னானே.
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே தானே தந்தானே நன்னே நன்னே நானே.
கருப்பு கூட வாடா. எம்கேஆர் பயலகடா, சாமிக்கு இடியப்பம்டா. இந்த ஆடின பெண் தெய்வம் பூரா அப்படியே மலையேறி அங்கே போய் உட்காந்துக்கிட்டா இடம் கிடைக்காது. சாமி இருக்கு, சாமி இருக்கு. சாமி இல்லை என்றால் நான் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள தமிழனும் கிடையாது. சாமியை நம்புறாள்லாம் கைதுக்கலாம், கைதட்டலாம். அவர் யார்? யா ஜவராஜ்.